அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுக்குரிய வழிபாடு விரதங்களில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடாகும். இந்த பிரதோஷ வழிபாடு என்ன கிழமையில் வரும், பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் சிவபெருமான் பிடிக்குன்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய வழிபாடுகள் விரதங்களில் மிகவும் உன்னதமானது பிரதோஷ வழிபாடு என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ விரதம் என சிவபுராணம், விஷ்ணு புராணம் உள்ளிட்ட பல புராணங்களிலும் பிரதோஷ மகிமையை பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் போகும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதுடன் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நந்திக்கும் நடக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக பிரதோஷம் விரத பலனை பெறலாம் என்றும் சொல்லலாம். போல சிவபெருமானுக்கு உரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடம் பிடிப்பது பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதசி திதி அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்றும் சொல்கிறோம். அந்த நேரத்தில் சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு நந்தியில் இரு நரம்புகளுக்கு இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டையே பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்கிறோம். மட்டுமில்லாமல் பிரதோஷ காலத்தில் நந்தியையும் சிவனையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அது அதே போல பிரதோஷ பூஜையும் நிறைவாக பார்வதி தேவியும் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருகிறார்கள் என்றும் சொல்லப்படும். அதே போல முதல் சுற்றின் போது தேவ பாராயணமும் இரண்டாவது சுற்றின் போது திருமுறையும் பாராயணம் செய்யப்படுகிறது. அதே போல மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலனை பெறலாம் என்றும் சொல்லலாம். அதே போல ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஐந்து ஆண்டுகள் சிவாலயத்தில் தரிசித்த பலனை பெற முடிகிறது என்றும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷம் என்றும் சனிக்கிழமையில் வரும் சனி மகா பிரதோஷம் என்றும் சிறப்பு பெறுகிறது. அதே போல ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனித்தனி பலன்கள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெருமானுக்குரிய வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லலாம். அந்த பிரதோஷ வழிபாடானது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்பவருக்கு சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லது. அவ்வாறு கலந்து கொண்டால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. போல திங்கட்கிழமை நாளில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் மிகவும் சிறப்பு வாய்ந்த சோமவார பிரதோஷ அன்று சந்திர திசை நடப்பவர்களும் சந்திர லக்கண அதிபதியாக கொண்டவர்களும் வழிபட வேண்டிய நாளாகவும் சொல்லலாம். அவ்வாறு வழிபட்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல மன வலிமை பெருகும். அது மட்டும் இல்லாமல் மன சஞ்சலங்கள் அனைத்தும் மறைந்து போகும் என்றும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாட்களில் கலந்து கொள்பவர்கள் செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷத்தின் போது வழிபாட்டில் கலந்து கொண்டால் நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லலாம். புதன்கிழமை நாளில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து விடு கலந்து கொள்பவர்களுக்கு புதன் திசை நடப்பவர்கள் புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் புதன் பகவானால் ஏற்படும் கெடு பலன்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கல்வி மற்றும் அறிவில் சிறந்து விளங்கலாம் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு திசை நடப்பவர்கள் வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்து அன்று சிவபெருமானை வழிபட்டால் ரொம்பவே நல்லது. அதே போல கிரக தோஷத்தால் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்றும் சொல்லலாம். சுக்கிர திசை நடப்பவர்கள் வெள்ளிக்கிழமை நாளில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லது. இதனால் சகல ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல சனி பிரதோஷம் எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்து அன்று வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சனியினால் ஏற்படும் துன்பத்தை நீக்கக்கூடியது சனி பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லலாம். அதே போல சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் நூற்றி இருபது வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தீமைகள் அகலும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமா பாவங்களும் நீங்கும் என்றும் சொல்லலாம். எனவே சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலமாக சிவபெருமானின் பரிபூர்ணமாக அருளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல ஒவ்வொரு வருடத்தில் வரும் இருபத்தி நாலு பிரதோஷங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் எட்டு பிரதோஷங்களிலாவது கலந்து கொள்வது ரொம்பவே நல்லது. இதனால் ஒரு வருடத்தின் அனைத்து பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவரவர் பிறந்த நட்சத்திரம் வரும் நாளில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல கவலைகள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. போல பிரதோஷம் என்பது சிவபெருமானை வழிபட உகந்த நாளாகவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ காலத்தில் வரும் வழிபாடு பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லப்படுகிறது. அன்றைய நாளில் கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதம் என்றும் சொல்லலாம். முறை செல்வத்திற்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் போது ஆலகாலம் என்னும் விஷம் வெளிப்பட்டதாகவும் சொல்லலாம். அதற்கு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானின் தங்களை காக்கும்படி வேண்டினார்கள். அப்பொழுது சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டார் என்றும் சொல்லலாம். தன்னுடைய கணவரின் உடலில் விஷம் பரவுவதை கண்ட பார்வதி தேவி தன் தளிர்கரங்களால் அவரை தொட விஷம் சிவனின் நெஞ்சு குழியிலேயே நின்று விட்டதால் இறைவன் நீலகண்டன் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. போல சிவபெருமான் கைலாயத்தில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் திருநடனம் ஆடி அருள் பாலித்தார் என்றும் சொல்லலாம். அப்பொழுது கலைமகள் வீணை வாசிக்க அலைமகளான லட்சுமி தேவி பாடுகிறாள் என்றும் சொல்லலாம். அதே போல திருமால் மிருதங்கம் வாசிக்க இந்திரன் புல்லாங்குழல் ஊதுகிறார். அது மட்டும் இல்லாமல் பிரம்மதேவர் தாளமிட தேவர்களும் முனிவர்கள் யாவரும் கைலாயம் வந்து இறைவனை வணங்குகிறார்கள் என்றும் சொல்லலாம். போல பிரதோஷ விரதம் என்பது சிவ விரதங்களில் ஒன்றாகவும் சொல்லலாம். இது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வருகின்ற திரியோதசி திதியில் திதியில் சூரியன் மறைவதற்கு முன் மூன்றே முக்கால் நாழிகையும் அதற்கு பின்பு மூன்றே முக்கால் நாழிகையும் உள்ள நேரமே பிரதோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதோஷம் என்பது மாலை வேளையை குறிக்கிறது என்றும் சொல்லலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக வரும் ஒன்று முப்பது மணி நேரமே பிரதோஷ காலம் என்றும் சொல்லலாம். தினமும் வரும் இந்த பிரதோஷ வேளை சிவ வழிபாட்டுக்கு உகந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாலையில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லலாம். பிரதோஷ நாளில் அதிகாலை எழுந்து நீராடிய பிறகு சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்று நாள் முழுவதும் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. விரதம் இருக்கும்போதே திருமுறைகளை படிக்க வேண்டும். அதே போல பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளம் முருகி ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபடுவதே நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். தினமும் மாலை மூணு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலம் என்றும் சொல்லலாம். இதற்கு நித்திய பிரதோஷம் என்ற பெயரும் இருக்கிறது. போல திரியோதசி துவங்கியதிலிருந்தே விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்கும் பொழுது சிவன் நாமங்களை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது.
அன்று மாலை சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லலாம். உகந்த நாளாக சொல்லப்படுவது திங்கட்கிழமையாகும். அதே போல சிவனை வழிபட சிறந்த நேரமாக சொல்லுவது பிரதோஷ நேரம் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரையாகும். பிரதோஷ நேரம் என்று கூறப்படும் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பானதா சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.